வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, ம், அதாவது காலனித்துவ ஆட்சிக்கு முன்னாடி ஒரு ஏழாம் நூற்றாண்டுல இருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் வச்சுக்கோங்களேன், இலங்கையில முஸ்லிம்களோட சமய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு தான். இதுக்காக நம்ம கிட்ட நிறைய வரலாற்று குறிப்புகள், அப்புறம் பயண குறிப்புகள், கல்வெட்டுகள்னு பல ஆதாரங்கள் இருக்கு. அதை வச்சுதான் இந்த அலசல்.
ஆமா.
இதுல ஆரம்பத்திலே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அப்போதைய சிங்கள மன்னர்கள் வந்து முஸ்லிம் நீதிபதிகளுக்கு, அதாவது காளிமார்களுக்கு, அவங்க சமுதாயத்துக்குள்ள இருக்கிற சட்ட சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. இது இது எப்படி நடந்துச்சு?
ம் இது உண்மையிலே ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். நீங்க பாத்தீங்கன்னா ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகள்லயே அரபு வணிகர்கள் இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, அப்பவே வா.
ஆமா. இப்போ பேருவலையில எடுக்கிற அல் அப்ரார் பள்ளிவாசல், அது பத்தாம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டது. இலங்கையிலே பழமையானதுன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க கேட்ட அந்த சட்ட அதிகாரம் பத்தி தம்பதேனியா அப்புறம் கோட்டை இராச்சிய மன்னர்கள் கொடுத்த சாசனங்கள்லே குறிப்புகள் இருக்கு.
அப்படியா? என்னன்னு சொல்லிருக்காங்க?
அதாவது யோனகர்கள், அப்படிதான் முஸ்லிம்களை குறிப்பிடுறாங்க, அவங்களுக்குள்ள வர்ற எல்லா வழக்குகளையும் அவங்களோட சொந்த சட்டப்படியே விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது பெரும்பாலும் ம் திருமணம், சொத்துரிமை, வாரிசுரிமை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களா தான் இருந்திருக்கு.
சரி சரி.
துறைமுகங்கள்ல இருந்த காசிகள் தான் இதை நடைமுறைப்படுத்தினாங்க.
அப்போ துறைமுகங்கள் தான் அவங்களோட மையமா இருந்திருக்கு போல. சரி, அவங்களோட அன்றாட வழிபாடு, மத்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் எப்படி இருந்துச்சு? இப்னு பதூதா மாதிரி ஆட்கள் ஏதாச்சும் சொல்லிருக்காங்களா?
ஓ, நிச்சயமா. இப்னு பதூதா வந்து பதினாலாம் நூற்றாண்டுல இங்க வர்றாரு. அப்போ கொழும்புல ஒரு ஜும்மா மசூதி இருந்ததாவும் அப்புறம் ஷேக் உஸ்மான் ஒரு பெரியவரோட தர்கா இருந்ததாவும் சொல்றாரு.
ம் அன்றாட வாழ்க்கையில தொழுகைக்கு பாங்கு சொல்றதுக்கு ஆரம்ப காலத்துல சங்கு ஊதினதா கூட சில குறிப்புகள் இருக்கு.
சங்கா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா. அப்புறம் ரமதான் நோன்பு பெருநாளுக்கு பிற பாக்குறத வந்து பெருவளையில தான் நடக்கும். அங்க பிற தெரிஞ்சதும் மன்னரோட ஆணை மூலமா மத்த இடங்களுக்கு செய்தி அனுப்புவாங்க. இதுல அரசரோட அங்கீகாரமும் இருந்துச்சு.
இதுல சூஃபிசத்தோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சு? நீங்க தர்கா பத்தி சொன்னீங்க இல்லையா?
ஆமா ஆமா. சூஃபிசம் வந்து ரொம்ப வலுவா வேரூண்டி இருந்துச்சு. ரதீப் அல் ஹத்தாத், ரதீப் ஜலாலின்னு சொல்ற திக்ர் மஜ்லிஸ்கள், அதாவது தியான கூட்டங்கள் தினமும் நடந்திருக்கு.
ஓ, தினமுமா? ஆமா. அப்புறம் வலியுல்லாக்கள்னு சொல்ற இறைநேசர்களோட தர்காக்களுக்கு முஸ்லிம்கள் மட்டும் போல சிங்கள மக்களும் போயிருக்காங்க. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்படியா?
கொழும்புல ஷேக் உஸ்மான் தர்கா, அம்பாத்தோட்டையில தஹி அல்தீன் தர்கான்னு பல இடங்கள் வந்து ஒரு மாதிரி சமய நல்லிணக்க மையங்களா செயல்பட்டிருக்கு. ஆதமலை யாத்திரையை கூட முஸ்லிம்கள் செஞ்சிருக்காங்க. அதுக்கு மன்னர்கிட்ட இருந்து பாதுகாப்பு அனுமதி சீட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஓ, அப்போ மத்த சமூகங்களோட நல்ல உறவு இருந்திருக்குன்னு தெரியுது.
சரி, அறிவு ரீதியா மொழி ரீதியா அவங்களுக்குன்னு தனித்தன்மை எப்படி வெளிப்பட்டுச்சு? அர்வின்னு ஒரு மொழி பத்தி சொன்னீங்களே.
ஆமா.
அவங்க சட்ட விஷயங்கள்ல பெரும்பாலும் ஷாஃபி மத்ஹப பின்பற்றினாங்க. இது அவங்கள தென்னிந்தியா, ஏமன் பகுதிகளில் இருந்த முஸ்லிம்களோட இணைச்சது. மொழி விஷயத்துல இந்த அர்விங்கிறது ரொம்பவே தனித்துவமானது.
அது என்ன அர்வி?
ம் அது வந்து தமிழ் மொழிய அரபு எழுத்துல எழுதுற ஒரு முறை. இதுல நிறைய சூஃபி பாடல்கள், மருத்துவ குறிப்புகள்னு பல விஷயங்களை எழுதி வச்சிருக்காங்க. இது அவங்களோட அந்த கலப்பு கலாச்சாரத்தோட ஒரு அடையாளம்னு சொல்லலாம்.
ஹம் புரியுது.
கல்லறை கல்வெட்டுகள்ல கூட இறந்தவங்கள அல் சிந்திபி அப்படின்னு, அதாவது இலங்கையர்னு குறிப்பிடுறது அவங்க எப்படி அந்த மண்ணோட தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டாங்கன்னு காட்டுது.
அப்போ அரசர்களோட ஆதரவும் நல்லாவே இருந்திருக்கு. அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையிலயும் சகவாழ்வு நல்லா இருந்திருக்குன்னு தெரியுது. உதாரணமா சில கோயில் வரிகள்ல இருந்து அவங்களுக்கு விளக்கு கொடுத்ததாவும், தலதா மாளிகைகளுக்கு முஸ்லிம்கள் இலவங்கப்பட்ட மாலைகள் செஞ்சு கொடுத்ததாவும் படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமாம், அது உண்மைதான்.
அப்புறம் கொழும்புல வந்து ஒரு ஐநூறு அபிசீனிய முஸ்லிம் காவலர்கள் இருந்ததா இப்னு பத்தூதா சொல்றாரே, அது அது எப்படி?
ஆமா, அந்த ஐநூறு அபிசீனியா காவலர்கள் விஷயம் வந்து அப்போதைய முஸ்லிம் சமூகத்துக்கு கிடைச்சிருந்த முக்கியத்துவத்தையும் அவங்களுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் காட்டுது. அது மட்டும் இல்ல, முத்துச்சாகுபடியில குத்தகைதாரர்களா இருந்தது, கடற்படைக்கு ஆலோசகர்களா இருந்ததுன்னு பல துறைகள்ல அவங்க பங்களிப்பு இருந்திருக்கு.
ஓஹோ.
அதே சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா பௌத்தர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிற அந்த மாடு இருக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து முஸ்லிம் பகுதிகளில் மட்டும் அனுமதிக்கிறதுன்னு ஒரு சமரசமான ஏற்பாடு இருந்திருக்கு. இது சகவாழ்வுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
சரி சரி. குடும்பம், பெண்கள் நிலை பத்தி என்னென்ன தகவல்கள் கிடைக்குது? கலப்பு திருமணங்கள் நடந்ததா சொன்னீங்க.
ஆமா, கலப்பு திருமணங்கள் நடந்திருக்கு. அரபு, தமிழ், சிங்கள வம்சாவளியினர் எல்லாம் கலந்திருக்காங்க. இஸ்லாமிய பெயர் வச்சாலும் கூட சில சிங்கள பெண்களோட சீதன முறை தொடர்ந்ததா சில குறிப்புகள் சொல்லுது.
ஹம்.
பெண்களுக்கென்று தனியா தொழுகை செய்ய இடங்கள், அதாவது முஹல்லான்னு சொல்லுவாங்க, அது பதினான்காம் நூற்றாண்டிலேயே இருந்திருக்கு. பெண்கள் வந்து தங்களோட சொத்துக்களை வக்ஃபு செஞ்சதுக்கும் கூட ஆதாரங்கள் இருக்கு.
கடைசியா அவங்களோட கட்டடக்கலை, அதுலயும் ஒரு தனித்துவம் இருந்திருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த பழைய பள்ளிவாசல்கள் எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பா. பழைய பள்ளிவாசல்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா மிஹ்ராப், அதாவது கிப்லா திசையை காட்டுற மாடம், அது ரொம்ப ஆழமா இல்லாம கொஞ்சம் மேலோட்டமா இருக்கும்.
அப்படியா?
ஆமா. அப்புறம் கூரைகள் வந்து கண்டி கோயில் கூரைகள் மாதிரி இரட்டை அடுக்கா சரிஞ்சு வரும். மினாராக்கள், அதாவது கோபுரங்கள் பெருசா இருக்காது. அதுக்கு பதிலா பெருநாட்கள்ல கொடியேத்துறதுக்கு மரத்தால ஆன கொடிமரம் தான் இருந்திருக்கு.
ஓ, கொடிமரமா?
ஆமா. அலங்காரத்துல கூட பாத்தீங்கன்னா தாமரைப்பட்டி, மகர தோரணம்னு இங்க உள்ள பௌத்த கலைகளோட அம்சங்களை உள்வாங்கி செஞ்சிருப்பாங்க. இது அவங்க எப்படி உள்ளூர் சூழலோட ஒன்றி போனாங்கன்னு நல்லாவே காட்டுது.
ஆஹா, மொத்தத்துல நாம பார்த்த இந்த ஆதாரங்களை வச்சு என்ன சொல்லலாம்னா, காலனித்துவத்துக்கு முந்தைய இலங்கை முஸ்லிம்களோட சமய வாழ்க்கை ம் துறைமுகங்களை மையமா வச்சு ஷரியா சட்டத்தை மதிச்சாலும் ரொம்பவே பன்மைத்துவத்தோட பரஸ்பர மரியாதையோட இருந்திருக்கு. சூஃபிசம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
நிச்சயமா.
அரபு, அர்வி, அப்புறம் சிங்களம் அல்லது தமிழ்னு பல மொழிகள் புழக்கத்துல இருந்திருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வந்து தெற்காசியாவிலேயே ஒரு தனித்துவமான உள்ளூர் சூழலோட ரொம்ப இயஞ்சு போன, அதே சமயம் இஸ்லாமிய அடையாளத்தையும் தக்க வச்சுக்கிட்டு ஒரு கலப்பு மத கலாச்சாரம்னு சொல்லலாம். துரதிருஷ்டமா ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல போர்த்துகீசியர்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்த சமநிலை கொஞ்சம் கொஞ்சமா குலைய ஆரம்பிச்சது.
ஆமாம்,
இந்த வரலாறெல்லாம் இன்னைக்கு நாம பாக்குற சமூக உறவுகளை, அடையாளங்களை எப்படி வடிவமைச்சிருக்கோம்னு யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா. கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது அன்றைய முஸ்லிம்களோட அன்றாட வாழ்க்கையில மதம் எந்த அளவுக்கு இரண்டர கலந்திருந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்களோட அந்த தனித்துவமான அடையாளத்தை உருவாக்குனதுல எதுக்கு முக்கிய பங்கு இருந்திருக்கும்? அவங்களோட வணிகமா, சூஃபிசமா, இல்ல மன்னர்களோட ஆதரவா? இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.